வணக்கம். நீங்கள் இருந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மாப்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதுளை மாவட்ட செயலகத்திற்கு குண்டு விரட்டல், ஊழியர்கள் அவசரமாக வெளியேற்றம். கிழக்கு மாகாணத்தில் தீவிரமடைந்த வைத்தியர்களின் வேலைநிறுத்த போராட்டம், நோயாளர்கள் பெரும் அவதி. நாகர்கோவில் அதிகாலையில் பரபரப்பு, போலீசார் அதிரடி படையினருடன் பொதுமக்கள் மோதல். இலங்கையின் பல மாவட்டங்களில் களைகட்டும் பொங்கல் வியாபாரம். திருகோணமலையில் கரையொதுங்கிய தெப்பம், ஈச்சலம்பற்றில் பரபரப்பு. எங்களை கொன்றவர்களால் எங்களுக்கு நீதி கிடைக்காது, சர்வதேச தலையீடு அவசியம். யாழில் இடம்பெற்ற முக்கிய சந்திப்பு. பலத்த மின்னலுடன் மழை பெய்யும், மேல் மாகாணத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை. மனைவியுடன் இந்தியா சென்ற நாமல் ராஜபக்ஷ புத்தகாயாவில் சிறப்பு வழிபாடு. சாய்ந்தமருது பெண்கள் சந்தை பகுதியில் வெள்ள அபாயம், சீரற்ற வடிகான்களால் மக்கள் அவதி. கண்டியில் ஐந்து மடங்கு அதிகரித்த ஐஸ் போதைப் பொருள் பாவனை, சிக்கும் பேருந்து சாரதிகள் மற்றும் பெண்கள். அதிவேக வீதிகளில் கடும் பனிமூட்டம், சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பதுளை மாவட்ட செயலக வளாகத்தில் மூன்று குண்டுகள் வைக்கப்பட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்ற அனாமதேய தொலைபேசி அழைப்பினால் இன்று பிற்பகல் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு முன்னதாக மாவட்ட செயலகத்தில் குண்டுகள் வெடிக்கும் என்று அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தொலைபேசியூடாக மிரட்டல் விடுத்துள்ளார். மாவட்ட செயலகத்தில் அமைந்துள்ள தொழிலாளர் அலுவலக பகுதியிலேயே இந்த குண்டுகள் இருப்பதாக அந்த அழைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிரட்டலை தொடர்ந்து உடனடியாக செயற்பட்ட போலீசார் மாவட்ட செயலகத்தில் இருந்த அனைத்து ஊழியர்களையும் பொதுமக்களையும் பாதுகாப்பாக வெளியேற்றினர். தற்போது போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் மோப்ப நாய்களின் உதவியுடன் வளாகம் முழுவதும் தீவிர சோதனைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த அனாமதேய அழைப்பு விடுக்கப்பட்ட பின்னணி மற்றும் அதன் உண்மைத்தன்மை குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆரம்பித்துள்ள வேலை நிறுத்த போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் தொடர்கிறது.
அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் மீது சுமத்தப்பட்டுள்ள நிதி மற்றும் நிர்வாக ரீதியிலான மோசடி குற்றச்சாட்டுகள் காரணமாக அவரை உடனடியாக பதவியிலிருந்து நீக்கிவிட்டு புதிய பணிப்பாளர் ஒருவரை நியமிக்குமாறு கோரியே இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று ஆரம்பமான இந்த போராட்டமானது இன்று மாகாண தழுவிய ரீதியில் வலுப்பெற்றுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் கிண்ணியாதள வைத்தியசாலையிலும் வைத்தியர்கள் நேற்று முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக இன்று காலை வைத்தியசாலைக்கு வருகை தந்த வெளிநோயாளர் பிரிவு நோயாளர்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியாமல் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பியதை அவதானிக்க முடிந்தது. இருந்தபோதிலும் அவசர சிகிச்சை பிரிவுகள் மற்றும் ஏனைய அத்தியாவசிய வைத்திய பிரிவுகள் வழமை போன்று இயங்கி வருவதையும் அவதானிக்க முடிந்தது.
இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்திலும் வைத்திய சேவைகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளன. நேற்று பிற்பகல் முதல் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வைத்தியர்கள் தொடர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று நண்பகல் வைத்தியசாலைக்கு முன்பாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மாவட்ட இணைப்பாளர் டாக்டர் தேவநேசன் தலைமையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் தங்கியுள்ள நோயாளர்கள் பிரிவுகளில் தவிர்ந்த ஏனைய வெளிநோயாளர் பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளின் பணிகள் இதனால் பாதிக்கப்பட்டன. தூர இடங்களிலிருந்து வைத்திய சேவைகளுக்காக மற்றும் கிளினிக்களுக்காகவும் வருகை தந்த நோயாளர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். குறித்த வைத்தியசாலையில் அவசர வைத்திய பணிகள் மாத்திரம் இடம்பெறுவதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்தார்.
வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் பெண்ணொருவரை கைது செய்ய சென்ற போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினருக்கும் அப்பகுதி மக்களுக்கும் இடையே கடும் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது.
நீதிமன்ற பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த பெண்ணொருவரை கைது செய்வதற்காக மருதங்கேணி போலீசார் விசேட அதிரடி படையினருடன் இணைந்து நாகர்கோவிலில் உள்ள ஒரு வீட்டை இன்று அதிகாலை சுற்றி வளைத்தனர். குறித்த பெண்ணை போலீசார் கைது செய்ததோடு மோப்ப நாய்களை பயன்படுத்தி அந்த வீட்டின் வளாகம் முழுவதும் தீவிர சோதனையினை மேற்கொண்டனர். போலீசார் அநாகரிகமான முறையில் நடந்து கொள்வதாகவும் அத்துமீறி சோதனையிடுவதாகவும் குற்றம் சாட்டி அங்கிருந்த பொதுமக்கள் போலீசாருடன் அதிரடிப்படையினருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியது. இதேவேளை இன்று அதிகாலை அதே பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட மற்றொரு சோதனையின் போது ஒன்பது கஞ்சா பொதிகளை விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றினர். எனினும் இது தொடர்பாக எவரும் கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை முன்னிட்டு இம்முறையும் கொழும்பு, கொட்டாஞ்சேனை, புறக்கோட்டை, செட்டியார் தெரு மற்றும் வெள்ளவத்தை போன்ற பகுதிகளில் பொங்கல் வர்த்தகம் மிகவும் களை கட்டியது.
பொங்கல் திருநாளை கொண்டாடுவதற்காக தமிழர்கள் அதிகளவிலான பொருட்களை கொள்வனவு செய்வதையும் அவதானிக்க முடிந்தது. குறிப்பாக பொங்கல் பானை, பூஜை பொருட்கள், தின்பண்டங்கள் மற்றும் பொங்கல் அலங்கார பொருட்களான கரும்பு, மாவிலை தோரணம், தென்னம் தோரணம் போன்றவற்றை மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலைக்கு பிற்பாடு இந்த பொங்கல் வியாபாரமானது மிகவும் சிறப்பாக இடம்பெற்று வருவதாக அங்குள்ள வியாபாரிகள் கருத்து தெரிவித்தனர். ஒவ்வொரு வருடமும் புறக்கோட்டை பகுதியில் பொங்கல் வர்த்தகம் மிகவும் சிறப்பாக இடம்பெறுவது வழக்கமாகும். ஆனாலும் இந்த முறை மக்களின் வணிக நடவடிக்கைகள் சிறிய அளவில் குறைவடைந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த பொங்கல் வியாபாரமானது இன்றைய நாள் முழுவதும் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்று வியாபாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நகரில் அமைந்துள்ள பொதுச்சந்தையில் பொதுமக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதை அவதானிக்க முடிந்தது. வர்த்தக நிலையங்களிலும் ஏனைய வியாபார ஸ்தலங்களிலும் வியாபாரம் களை கட்டிய நிலையில் மக்கள் புத்தாடைகளையும் ஏனைய வீட்டு பாவனை பொருட்களையும் மண்பானை, மண்சட்டி போன்ற பொங்கலுக்கான பொருட்களையும் கொள்வனவு செய்வதையும் காண முடிந்தது.
அடுத்து வவுனியா நகரில் பொங்கல் வியாபாரம் களை கட்டியுள்ளது. வவுனியா நகரப் பகுதியில் அதிக சன நெரிசல் காணப்படுவதுடன் பொங்கலுக்கு தேவையான பானை, அகப்பை, கரும்பு, பட்டாசு, படவகை என்பவற்றின் விற்பனையும் சூடுபிடித்துள்ளது. அத்துடன் கடந்த வருடத்தினை விட இந்த முறை மக்கள் அதிக ஆர்வத்துடன் பொங்கல் பொருட்களை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டி வருவதாக வவுனியா வர்த்தகர்கள் தெரிவித்தனர். இதேவேளை மட்டக்களப்பு நகருக்கு மக்கள் வருகை தந்து தை திருநாளுக்கான பொருட்கொள்வனவில் ஈடுபட்டு வருவதையும் காண முடிகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை நிலவுகின்ற நிலையில் மட்டக்களப்பு பொதுச்சந்தை மற்றும் மட்டக்களப்பு நகருக்கு அதிகளவான மக்கள் வருகை தந்து பொருட்கொள்வனவில் ஈடுபட்டதை காண முடிந்தது. பொங்கலுக்குரிய பொருட்கொள்வனவில் புத்தாடை கொள்வனவிலும் மக்கள் அதிகளவில் ஆர்வம் காட்டி வருவதையும் காண முடிந்தது. மட்டக்களப்பு நகருக்கு அதிகளவான மக்கள் வருகை தந்ததையொட்டி மட்டக்களப்பு தலைமையக போலீசாரினால் விசேட பாதுகாப்பு ஒழுங்குகள் செய்யப்பட்டன. பல்வேறு பிரதேசத்திலிருந்தும் அதிகளவான மக்கள் வருகை தருவதன் காரணமாக மட்டக்களப்பு இலங்கை போக்குவரத்து சபையினால் விசேட போக்குவரத்துகளும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கைது செய்யப்படுவதற்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தனது சட்டத்தரணிகளூடாக நீதிமன்றத்தில் முன்னிலையானதை தொடர்ந்து அந்த பிடியாணையை மீளப்பெறுவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
எழுபத்து ஐந்து மில்லியன் ரூபாவிற்கும் அதிக சொத்துக்களை சட்டவிரோதமான முறையில் ஈட்டியதாக கூறி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான விமல் வீரவங்ச நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதன் காரணமாக பிரதிவாதியை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் பிடியாணை உத்தரவை பிறப்பித்திருந்தார். எனினும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே விமல் வீரவங்ச தனது சட்டத்திறனிகளூடாக நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இதனையடுத்து அவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை மீளப் பெறுவதற்கு நீதிபதி உத்தரவிட்டார்.
கண்டி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் போதைப்பொருள் பாவனை மிக வேகமாக அதிகரித்துள்ளதாக மத்திய மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
கண்டி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டில் அவர் வெளியிட்ட தகவல்களின்படி ஐஸ் போதைப்பொருள் பாவனை ஐந்து மடங்காக அதிகரித்து மூன்று கிலோ இருபத்தி மூன்று கிராம் வரை உயர்ந்துள்ளது. ஹெரோயின் கடந்த ஆண்டை விட ஒரு கிலோ இருநூறு கிராமினால் பாவனை அதிகரித்துள்ளது. கண்டியில் சோதனையிடப்பட்ட மூன்று பயணிகள் பேருந்துகளின் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் அனைவரும் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள் பாவித்திருந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது பயணிகளின் பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. உயர் மட்டத்திலுள்ள பெண்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளமை வருத்தமளிப்பதாக அவர் தெரிவித்தார். நுவரா அக்கா, மாத்தளை அக்கா, குடு சைமா போன்றவர்களே கண்டிக்கு போதைப்பொருள் விநியோகிக்கும் முக்கிய புள்ளிகள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வெளிநாடுகளிலிருந்து இந்த வலையமைப்புகள் இயக்கப்படுகின்றன. போலீசாரால் மட்டும் இதனை ஒழிக்க முடியாது என்றும் பொதுமக்களின் முழுமையான ஒத்துழைப்பு அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாழைத்தோட்டம் கடற்கரை பகுதியில் பௌத்த மத அடையாளங்களை கொண்ட மரத்தினால் செய்யப்பட்ட தெப்பம் ஒன்று இன்று காலை கரையொதுங்கியுள்ளது.
கரையொதுங்கியுள்ள இந்த தெப்பத்தில் பல்வேறு பௌத்த மத சின்னங்கள் மற்றும் அடையாளங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. மியன்மார் நாட்டில் பௌத்த மத வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் செய்யப்பட்டு முறைப்படி கடலில் விடப்பட்ட ஒரு தெப்பமாக இது இருக்கலாம் என்று முதற்கட்ட தகவல்கள் கூறுகின்றன. கடலில் விடப்பட்ட பின்னர் நீண்ட தூரம் நீரோட்டத்தினால் அடித்து வரப்பட்டு ஈச்சிலம்பற்று வாழை தோட்டம் கடற்கரையில் இது ஒதுங்கியுள்ளதாக கருதப்படுகின்றது. இந்த வினோத தெப்பத்தை காண்பதற்காக அந்த பகுதி மக்கள் கடற்கரையில் திரண்டனர். சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த ஈச்சிலம்பற்று போலீசார் தெப்பத்தை கைப்பற்றியுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடல் கடந்த நாடுகளின் கலாச்சாரம் மற்றும் மத வழிபாட்டுப் பொருட்கள் இலங்கை கடற்கரையில் கரையொதுங்குவது அவ்வப்போது இடம்பெறும் நிகழ்வாக இருந்தாலும் மியன்மார் நாட்டு அடையாளங்களுடன் கூடிய இந்த தெப்பம் இந்த பகுதி மக்களிடையே பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
எங்களை கொன்றவர்களால் எங்களுக்கு நீதி கிடைக்காது, ஆக சர்வதேசத்தின் தலையீட்டின் மூலமே நீதி கிடைக்கும் என்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகருக்கும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் சங்கத்திற்கும் இடையிலான சந்திப்பு யாழில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பின் பின்னரே வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் லீலாவதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களை கொன்றவர்களால் தீர்வு வராது, எங்களுக்கு சர்வதேச தலையீட்டின் மூலமே எங்களுக்கு நீதி கிடைக்கும். ஏனென்றால் பாரபட்சமற்ற ஒரு தரப்பால் மட்டுமே எங்களின் வலிகளை எங்களின் வேதனைகளை புரிந்து கொண்டு உண்மையை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதை தெரிவித்திருக்கின்றோம். உயர் ஸ்தானிகர் தான் அரசாங்கத்தை சந்திப்பேன் என்றும் இது தொடர்பில் அவருடன் கதைப்பேன் என்று சொல்லியும் அவர் கேட்டிருந்தார். ஒரு உள்ளூர் பொறிமுறையை மட்டுமே வற்புறுத்தி வரும் இந்த அரசாங்கம் இந்த உள்ளூர் பொறிமுறையை வலி வலியுறுத்தினால் நீங்கள் எந்த ஒரு உள்ளூர் பொறிமுறையை நீங்கள் ஏற்க தயாராக இருக்கிறீர்கள் என்று நாங்கள் கூறினோம். எந்த உள்ளூர் பொறிமுறையையும் ஏற்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அதை விட மிக முக்கியமாக சோமபால ராஜபக்ச ரெண்டொரு தினங்களுக்கு முன்னம் அவரது வாயாலேயே இந்த ஓஎம்பி மரண சர்டிபிகேட்டுகளை கொடுத்து ஃபைல்களை க்ளோஸ் பண்ண வை வைக்கிறது என்று அவர் அவரது வாயாலேயே சொன்னதையும் ஆதாரத்துடன் செய்தியுடன் காட்டி அவருக்கு விளங்கப்படுத்தி இருக்கின்றோம். மொத்தத்தில் நாங்கள் கூறியவற்றில் அவர் புரிந்து கொண்டுள்ளார் என்பதை நாங்கள் நம்புகின்றோம்.
பலத்த மின்னல் தாக்கம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அவசர எச்சரிக்கை விடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும். மேல் மாகாணத்தின் சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மேலும் வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மன்னார் தொடக்கம் காங்கேசன்துறை, திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் கிழக்கு திசையிலிருந்து வடகிழக்காக காற்று வீசும். புத்தளம் தொடக்கம் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். இதன் காரணமாக மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச புத்தர் ஞானம் பெற்ற இடமான இந்தியாவின் புத்தகயாவிற்கு விஜயம் செய்து அங்குள்ள வரலாற்று சிறப்புமிக்க மகாபோதி மகாவிகாரையில் வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார்.
இந்த விஜயத்தின் போது புத்த கயா விகாரையின் செயலாளர் கலாநிதி மகேஷ் வேதா மகாரதி மற்றும் அதன் மேலாண்மை குழுவை சேர்ந்த புத்தரத்ன தேரர், தம்மிசர தேரர், கௌடிஞ்ஞ தேரர் உள்ளிட்ட மகா சங்கத்தினரை சந்தித்து அவர் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு அனகாரிக தர்மபாலவினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய மகா போதி சங்கத்திற்கும் நாமல் ராஜபக்ஷ விஜயம் செய்தார். அங்கு புத்தகயா மத்திய நிலையத்தின் வணக்கத்திற்குரிய கடகந்துரே ஜினானந்த தேரர், உள்தெனியவல சுசீல தேரர், ஞானரத்ன தேரர் மற்றும் வாகீச தேரர் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியதுடன் மகா சங்கத்தினரின் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டார். இந்த ஆன்மீக சுற்றுப்பயணத்தில் நாமல் ராஜபக்ஷவுடன் அவரது மனைவி லிமினி ராஜபக்ஷவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபை எல்லைக்குட்பட்ட சாய்ந்தமருது பெண்கள் சந்தை மற்றும் அதை சூழ உள்ள பகுதிகள் ஒரு சில நிமிட மழையாலேயே வெள்ளத்தில் மூழ்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பருவமழை காலங்களில் மட்டுமின்றி சாதாரண வேளைகளில் பத்து நிமிடங்கள் மழை பெய்தாலே இந்த சந்தையை சூழ உள்ள உள்வீதிகள் அனைத்தும் வெள்ள நீரால் சூழப்படுகின்றன. இதனால் சந்தைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். வீதிகளில் தேங்கி நிற்கும் வெள்ள நீரால் பாதசாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் விபத்துகளுக்கு உள்ளாகும் அபாயம் அதிகரித்துள்ளது. இப்பகுதியில் காணப்படும் வடிகான்கள் நீண்ட காலமாக தூர்வாரப்படாமல் காணப்படுவதே இந்த நீர் தேக்கத்திற்கு முக்கிய காரணம் என பிரதேச மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். தேங்கியுள்ள நீரால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார சீர்கேடுகளும் ஏற்படும் அச்சுறுத்தல் நிலவுகிறது. சந்தை கட்டடத்தின் மேற்கூரை முறையான பராமரிப்பின்றி உடைந்து விழும் நிலையில் காணப்படுவதனால் வியாபாரிகள் அச்சத்துடன் தமது பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். தொடர்ச்சியாக நிலவும் இந்த பிரச்சினைக்கு கல்முனை மாநகர சபை மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்து வடிகான்களை சீரமைப்பதோடு சந்தை கட்டடத்தையும் புனரமைக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தற்போதைய நாட்களில் நிலவும் அதிக பனிமூட்டம் காரணமாக அதிவேக வீதிகளில் வாகனங்களை செலுத்தும் போது மிகவும் அவதானமாக இருக்குமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபை சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
வாகனங்களின் முன்பக்க தலைப்பு விளக்குகளை ஒளிரவிட்டவாறு பயணிக்குமாறும் வாகனங்களுக்கு இடையில் போதுமான பாதுகாப்பான இடைவெளியை பேணிக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவசர சந்தர்ப்பங்களில் கட்டுப்படுத்தக்கூடிய வேகத்தில் வாகனங்களை செலுத்துமாறும் அதிகார சபை சாரதிகளை வலியுறுத்தியுள்ளது.
வரக்காப்பொல ஹூனுவல பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கியதில் கணவன் மனைவி இருவரும் உயிரிழந்துள்ளனர்.
வயல் நிலத்தை விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கியே இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, ஹூனுவல துல்கிரிய பிரதேசத்தை சேர்ந்த அறுபது வயதான கணவரும் ஐம்பத்தி எட்டு வயதான மனைவியுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இந்த சட்டவிரோத மின்சார இணைப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் அதே பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நைனாதீவை பிறப்பிடமாகவும் நாரந்தனை, வேலனை, கரம்பொன் மற்றும் கனடா ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி அன்னலட்சுமி புண்ணியமூர்த்தி அவர்கள் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று கனடாவில் காலமானார். வவுனியா ரம்பைக்குளத்தை பிறப்பிடமாகவும் இலக்கம் முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்தின் கீழ் ஒன்று ஜோசப் வாஸ்லின் ரம்பைக்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு லாரன்ஸ் டென்ஸ்டன் அவர்கள் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் நுவரெலியா மற்றும் ஜெர்மனி ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு ரஞ்சன் அவர்கள் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று ஜெர்மனியில் காலமானார். யாழ்ப்பாணம் வன் வடமேற்கு பெரியதம்புரான் வீதியை பிறப்பிடமாகவும் ராய்சி என் ஃப்ரீ பிரான்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி செல்வரத்னம் ராசம்மா அவர்கள் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.